Mahanadhi சீரியல்ல இன்னும் எபிசோட்ல இங்க குமரன் வந்து புது வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சு முடிச்சிடுறாப்ல. அந்த இடத்துக்கு nivin வராப்ல. நிவினும் வந்து நம்ம குமரனுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டு ஓனர் வந்து பாக்குறாப்ல, நல்லபடியா பெயிண்ட் எல்லாம் அடிச்சு முடிச்சிட்டீங்களே சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம குமரன் மீதி அட்வான்ஸ் தொகை பத்தாயிரத்தையும் வீட்டு ஓனர் கிட்டயே கொடுத்துட்றாப்ல. வீட்டு ஓனரும் நல்ல ஒரு மாதிரி தான் இருக்கு. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காவேரி இன்டர்வியூக்காக வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த இன்டர்வியூ எடுக்கிற ஓனர் வந்து காவேரியை பார்த்துட்டு நேரா ரூமுக்கு போயிட்டு விஜய்க்கு உன்னோட பொண்டாட்டி இங்க இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க, அவங்க உங்க கம்பெனில தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அது ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன சண்டை எங்களுக்குள்ள, நான் வந்து பேசிக்கிறேன், நீ இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிளம்பி வர்றாரு. இங்க வந்து காவேரியை இன்டர்வியூ எடுக்கும் பொழுது உன்னோட ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்ன அப்படின்னு நம்ம இன்டர்வியூல கேள்வி கேட்கும் பொழுது கரெக்டா நம்ம விஜய் வந்து ரெண்டுமே நான் தான் அப்படின்னு சொல்லி என்ட்ரி கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், விஜய் தன்னோட மனசுல இருக்கிற காதலை ஓப்பனாவே காவேரி கிட்ட சொல்லிட்டாங்க. சோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா காவேரிக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு இல்லையா, சோ விஜய்க்கு நம்ம மேல காதல் இருக்கா இல்லையான்னு இப்பதான் ஓப்பனாவே சொல்லிட்டார் இல்லையா, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது, என்னைய ஏன் விட்டுட்டு போன அப்படி இப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி கிட்ட பேசவே ஆரம்பிச்சிட்டாப்ல. காவேரி இதெல்லாமே நல்லாவே கேட்டுக்கிட்டாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா தன் மனசுல எதுவுமே இல்லாத மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா காட்டிக்கிறாங்க. தன்னோட அம்மாவை இதுக்கப்புறம் கஷ்டப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. சோ நம்ம விஜய் எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா காவேரி கேக்குறதா இல்ல. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா தன்னோட ஃப்ரெண்டை விட்டு காவேரிக்கு போன் பண்ண வச்சு, உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, உங்களை இன்டர்வியூ பண்ணுனதுல வந்து பாத்தீங்கன்னா எங்க இதுல கிரியேட்டிவ் டீம்லயே நீங்க ஹெட்டா வரலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. நம்ம காவேரிக்கு தெரியாதா இது எல்லாமே வந்து விஜயோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எனக்கு நீங்க எதனால இப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும், உங்க பக்கத்திலேயே ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாருலயே அவங்க கிட்டயும் சொல்லிக்கிங்க, எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.